TEA with Jai நேயர்களுக்கு வணக்கம். சௌசௌ வளர்க்குறத பற்றி நிறைய யூடியூபர்ஸ், முக்கியமாக தோட்டம் சிவா போன்ற யூடியூபர்ஸ் சௌசௌ எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. அவங்க வீடியோலாம் பார்க்குறப்ப சௌசௌவும் ஒரு கொடி வகை, அவரை போன்ற கொடி வகை. கொடியை பந்தலில் ஏற்றி விட்டோம்னா சௌசௌ வந்து காய்க்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஊருக்குள்ளே டூ வீலரில் ஒரு காய்கறி விற்கிறவர் வருவார். அவர்கிட்ட சௌசௌ வேணும், ரொம்ப முத்துனதாக வேணும் அப்படின்னு கேட்டேன். அவரே ஆச்சரியப்பட்டு போனார். சாதாரணமாக யாருமே முத்துனதை கேட்க மாட்டாங்க. நான் கேட்டதுனால அவர் ஆச்சரியமாக பார்த்தாரு. சௌசௌவை பொறுத்த வரைக்கும் நல்ல முத்தி போன சௌசௌ தான் நமக்கு விதையாக போகுது. சௌசௌவை ஒரு 2 இடங்களில் வேலி ஓரமாக நட்டு வச்சுருக்கேன். இந்த சௌசௌவை வேலி ஓரமாக நட்டு வைக்கிறதுக்கு காரணம், நான் இதுக்குன்னு தனியாக பந்தல் கொடிகள் படர்றதுக்கு பந்தல் தனியாக அமைக்க போகிறதில்ல. அந்த வேலியிலேயே இந்த கொடிகளை, சௌசௌ கொடிகளை ஏற்றி விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு புது முயற்சி தான். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். அப்பப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி.